வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தகவல் செக்மெண்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மிஷினோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு தெர்மோகிராஃபிக்கல் ஸ்கேன், அதாவது சிடி ஸ்கேன். இதை கண்டுபிடிச்சது யார் பார்த்தீங்கன்னா ஹான்ஸுங்கிறவர் கண்டுபிடிச்சார். இது குறிப்பிட்ட எக்ஸ்ரே கதிர்களை உடம்புக்குள்ளே செலுத்தி உடம்புல உள்ள உறுப்புகளை படம் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிஷின் பார்த்திங்கன்னா இசிஜி. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா வில்வன் ஈத்தோவன். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இதயத்தோட செயல்பாடுகளை அளவிடுவதற்கு இது வந்து யூஸ் ஆகுது. ஸோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மிஷினோட பேர் என்னென்னா ஆஞ்சியோகிராம். இதை கண்டுபிடிச்சது யாருன்னா ஏகாஸ் மோனில். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இரத்த குழாயில் இரத்த ஓட்டத்தை படம் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த மிஷினோட பேர் பார்த்திங்கன்னா இஇஜி. இதை கண்டுபிடிச்சது என்னன்னா ஹான்ஸ்பர்கர். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா பிரெயினில் எனி சேஞ்சஸ் இருந்தால் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிஷினோட பேர் பார்த்திங்கன்னா பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டர். இதை கண்டுபிடிச்சது யாருன்னா ஆண்ட்ரியாஸுங்கிறவர் கண்டுபிடிச்சார். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இரத்த குழாயில் எதுவும் அடைப்பு இருந்தால் அந்த பலூன் உதவியை கொண்டு அதை விரிவடைய செய்து இந்த இரத்த குழாயோட அடைப்பை சரி செய்ய யூஸ் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிஷினோட பேர் என்னென்னா எம்ஆர்ஐ. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா ரேமண்ட் டிவிங்கிறவர் கண்டுபிடிச்சார். ரொம்ப பவர்ஃபுல்லான மேக்னெட்டிக் வேவ்ஸை யூஸ் பண்ணி உடம்புல உள்ள உறுப்புகளை தெளிவான படங்களாக எடுக்க இந்த மிஷின் யூஸ் ஆகுது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிஷினோட பேர் என்னென்னா எக்கோ கார்டியோகிராஃபி. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா டாக்டர் லிங்ஸ்டோங்கிறவர் கண்டுபிடிச்சார். இதோட ஒர்க்கு என்னென்னா இதயத்தோட ஃபங்க்ஷனை டூ டி அல்லது த்ரீ டி பரிமாணத்தில் அதை பார்க்கவோ இல்லை அதை படம் எடுக்கவோ இந்த மிஷின் யூஸ் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிஷினோட பேர் என்னென்னா எக்ஸ்ரே. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா வில் ஹோம்ஸுங்கிறவர் கண்டுபிடிச்சார். எக்ஸ்ரே கதிர்வீச்சுகளை பயன்படுத்தி உடம்புல உள்ள எலும்பு முறிவுகளை நாம் படம் எடுக்க யூஸ் ஆகுது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிஷினோட பேர் என்னென்னா P E T scanner, positive emission thermographic scanner. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா டாக்டர் டேவிட் மற்றும் டாக்டர் நட்டு. இவங்க இருவரும் இணைந்து கண்டுபிடிச்சாங்க. இது அணு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உடம்புல உள்ள உறுப்புகளின் செயல்பாட்டை த்ரீ டி படமாக காட்ட யூஸ் ஆகுது.